என்னோட இருபத்தி நாலு வயசுலயே அப்பா இறந்துட்டதால அப்போ அவரோட புகழும் அருமையும் முழுசா தெரியல. இப்போ அதெல்லாம் தெரிஞ்சு தினமும் பெருமைப்பட்டாலும் அப்பா எங்க கூட இல்ல. நெகிழ்ச்சியாக பேசுகிறார் பிரபல சமையல் கலைஞர் ரேவதி சண்முகம். இவர் கவிஞர் கண்ணதாசனின் மகள். அப்பாவோட தொண்ணூத்தி ஓராம் ஆண்டு பிறந்த நாள பலரும் கொண்டாடுவாங்க. எனக்கோ அவர் தினசரி துதி என்பவர் தன் அப்பாவை பற்றிய நினைவுகளை பகிர்கிறார். எல்லாரையும் போல எங்களுக்கும் பெற்றோர் தான் ரோல் மாடல். அப்பா எந்த அளவுக்கு பாசமானவரோ அதே அளவுக்கு கோபக்காரரும் கூட. அவர் சினிமா துறையில இருந்தாலும் அவரோட பிள்ளைங்களான நாங்க சினிமா துறைய பத்தி தெரிஞ்சுக்கவும் அவரோட சினிமா பணிய பார்க்கவும் விரும்பவே மாட்டாரு. எங்களை சினிமா படம் பார்க்க கூட அனுமதிக்காதவர். அவர் வெளியூர் போகிற சமயத்துலதான் அம்மா அனுமதியோட படம் பார்ப்போம். இரவு பதினோரு மணிக்கு தொடங்குற அப்பாவோட அந்த உலகம் பத்தி பல பேருக்கு தெரியாது. அது முழுக்கவே எங்களுக்கானது. இன்னைக்கு ஒரு குழந்தை வளர்க்கவே பெருசா சிரமப்படுற காலம். ஆனா முதல் மனைவியோட ஏழு பிள்ளைகள், என்னோட அம்மாவுக்கு ஏழு பிள்ளைகள்னு வீடு முழுக்க குழந்தை செல்வங்களா நாங்க இருப்போம். எல்லாரும் ஒரே குடும்பமா ஒரே வீட்டுல தான் வாழ்ந்தோம். வேலைகள் முடிஞ்சு அப்பா வீட்டுக்கு வந்து சாப்பிட்டதுக்கு அப்புறமா அந்த நேரம் தூங்கிட்டு இருக்கிற எங்களை சரியா பதினோரு மணிக்கு எழுப்பி விட்டு பேச தொடங்குவாரு. அப்போ படிப்பு, பிடிச்ச விஷயங்கள், ஆசைகள்னு எங்க ஒவ்வொருத்தரோட தேவைகளையும் விசாரிப்பாரு. அப்படி ஒரு நிகழ்வுல யார் யாருக்கோ பாட்டு எழுதுறீங்க, எங்களுக்கு பாட்டு எழுத மாட்டீங்களான்னு எல்லாருடைய சார்பா தம்பி கேட்டான். என்னடா இப்படி கேட்டுட்டீங்க அப்படின்னு சொன்னவரு, ஏன் பிறந்தாய் மகனே பாட்டு உனக்காக தான் எழுதின. ஒரே ஒரு ஊர்ல ஒரே ஒரு ராஜா, ஒரே ஒரு ராஜாவுக்கு ஒரே ஒரு ராணி பாட்டையும் உங்களை மையமா வச்சுதான் எழுதினேன். இப்படி உங்களுக்காக நிறைய பாட்டு எழுதியிருக்கேன் செல்லங்களான்னு சொன்னாரு. அப்போ அது எங்களுக்கு புரியல. ஆனா இப்போ நினைச்சா முகமும் மனசும் புன்னகை பூக்குது. அப்பா தனக்கு தெரிஞ்ச பலருக்கும் உதவி செய்தும் சாட்சி கையெழுத்து போட்டும் நிறைய சொத்துக்களை இழந்திருக்காரு. அதையெல்லாம் ஒவ்வொரு முறையும் எங்க கிட்ட சொல்லி, அப்பா செஞ்ச தவற நீங்க செஞ்சிடக்கூடாது, அதை சொல்ற தகுதி எனக்கு மட்டும்தான் இருக்குன்னு சொல்லுவாரு. நல்லா படிக்கணும், ஆசைப்பட்ட படிப்புகளை படிச்சு நல்ல வேலைக்கு போகணும்னு சொல்லுவாரு. ஆனா சரியா படிக்காட்டினா திட்டவோ அடிக்கவோ மாட்டாரு. பெண் குழந்தைகள் அழவே கூடாது. கல்யாணமான பிறகு புகுந்த வீட்டுல என்ன பிரச்சனைனாலும் முடிஞ்ச வரைக்கும் அனுசரிச்சு போகணும். எக்காரணம் கொண்டும் கோவிச்சுக்கிட்டு பெத்தவங்க வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு எல்லா சகோதரிகளுக்கும் அறிவுரை சொல்லுவாரு. எனக்கு பதினஞ்சு வயசுல கல்யாணம் செஞ்சு வச்சாரு. அந்த சமயத்துல பெண் பார்த்துட்டு போனவங்க என் பிள்ளைய பிடிச்சிருக்குன்னு சொல்லணுமேன்னு தவிச்சு அவரோட தகப்பன் மனச இப்பவும் அப்பப்போ நினைச்சு உருகுவேன். அப்பா ஒரு முறை சிங்கப்பூர் போனப்போ எல்லா குழந்தைங்களுக்கும் என்ன வேணும்னு கேட்டுட்டு போனாரு. திரும்பி வந்ததும் வாங்கி வந்த பரிசுகளை கொடுத்தாரு. அப்போ எனக்கு கொடுத்த புடவையும் என் குழந்தைக்கு வாங்கிட்டு வந்த துணிகளும் என் வாழ்நாள்ல எப்பவுமே மறக்க முடியாத பரிசு. மது அருந்திய நேரத்துல தான் அப்பாவால நல்ல பாடல்களை எழுத முடியும்னு பல பேர் சொல்லுவாங்க. அது ரொம்பவே தவறு. அப்பா மது அருந்தினாலும் அத வேலை நேரத்துல பெரும்பாலும் செய்யவே மாட்டாரு. எல்லா வேலைகளையும் முடிச்சிட்டு மதியம் அப்படி இல்லைன்னா இரவு நேரத்துல சாப்பிட்டதுக்கு அப்புறமா தான் மது அருந்துவாரு. அடுத்து உடனே தூங்கிடுவாரு. மது அருந்தாத நேரத்துல தான் பெரும்பாலான நல்ல பாடல்களை எழுதியிருக்காரு.
இது நான் கண்கூடா பார்த்த விஷயம். அவர் தன்னோட உடல் நலத்துக்கு பெருசா முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாரு. அதை நினைச்சுதான் நாங்க ரொம்ப கலங்குவோம். அப்பாவை சந்திக்க பல தலைவர்களும் சினிமா பிரபலங்களும் அடிக்கடி வீட்டுக்கு வருவாங்க. அப்படி ஒரு முறை காமராஜர் எங்க வீட்டுக்கு வந்த சமயத்துல, அப்பா உடல் நலத்தை பத்தி கவலைப்படாம இருக்காரையா, நீங்க தான் எடுத்து சொல்லணும் அப்படின்னு நானும் சக உடன்பிறப்புகளும் சொல்லி அழுதோம். யார் சொல்லியும் பெருசா கண்டுக்காம இருந்தவரு ஒரு கட்டத்துக்கு பிறகு பாடல்கள் எழுதுவத கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சுக்கிட்டு ஆன்மீகத்துல அதிக நாட்டம் செலுத்த ஆரம்பிச்சாரு. எதிர்பாராத விதமா தன்னோட ஐம்பத்தி நான்காவது வயசுல எங்களையும் ரசிகர்களையும் தவிக்க விட்டுட்டு இறந்துட்டாரு. இப்போ சமையல் கலையில நான் புகழ் பெற்று இருந்தாலும் அப்பா இருக்கிற வரைக்கும் சமையலுக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்ததே கிடையாது. அதனால அப்பாவுக்கு பிடிச்ச உணவுகளை நான் அவருக்கு சமைச்சு கொடுக்கவே இல்லை. மேலும் அப்பா சினிமாவில வேலை செய்த தருணங்களை நேர்ல பார்க்காதது, அவர் கூட நான் மட்டும் நின்னு ஒரு பிரத்யேக போட்டோ எடுக்காததுன்னு இந்த மூணு விஷயங்களும் இப்ப வரைக்கும் என் மனசுக்கு ஆறாத ஆதங்கமா தான் இருக்குது. இந்த ஆளுமையோட புள்ளைங்க இவங்க அப்படின்னு எனக்கு அங்கீகாரமா ஒரு அடையாளத்தை கொடுத்த அப்பாவுக்கு அவர் பூரிச்சு போகிற அளவுக்கு ஒரு மகளா அப்போ நான் எதுவுமே செய்யலையே என்ற ஆற்றாமை நான் இருக்கிற வரைக்கும் என் கூட இருக்கும். கண்கள் நீர்த்திரையால் ஒளிர்கின்றன கவிஞரின் மகளுக்கு. மேலும் இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள சுட சுட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.